இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
910 நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரும் கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன்னு சொல்லணும்னு தோணுச்சு.
910 நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம். 910வது நாள் இவர் போறாராம். பரந்தூருக்கு பறந்து போனாரா? நான் கேட்கல, மறந்து போனாரா? இதுவரைக்கும் மறந்து போன பரந்தூருக்கு திடீரென்று பறந்து போனார்னா என்ன அர்த்தம்?
நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன்.
சினிமால நடிக்கும் போது பரந்தூர்ல நம்ம காதுல விழாது, டேக் மட்டும்தான் போகும். இப்ப டேக் ஆஃப் ஆகணும். பரந்தூர்ல மக்கள் ஓலம் போட்டுட்டு இருப்பாங்க, அப்பெல்லாம் கேட்கவே கேட்காது. அங்க முடிச்சிட்டு இங்க டேக் ஆஃப் ஆகணும்னு நான் இங்க ஒரு டேக் ஆஃபுக்காக அங்க போயிட வேண்டியது. என்னப்பா இது?
நம்மள ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
நாங்க வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்ற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான். இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷனை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, இல்லைன்னா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க, அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன். நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்கன்னா ஏன் முத நாளே வந்து சொல்லல? இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொது நலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பது எனது கருத்து. ஒருவேளை அப்படி நினைக்கிறாங்களோ என்னமோ. கோமியம் ஒன்றும் டாஸ்மாக் கூட கெட்டது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கோமியத்தை எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சான், அதனால டாஸ்மாகை பத்தி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நன்றி தம்பிங்களா, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது. உண்மையிலேயே ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது. தாமதப்பட்ட நீதி தடுக்கப்பட்ட நீதினு சொல்வாங்க. இதுல கொஞ்சம் சீக்கிரமாகவே தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மக்கள் போராட்டம் ஒரு காரணம். இனிமேலாவது பாலியல் குற்றவாளிகள் திருந்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதுல ஒரு வித்தியாசமான தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூக்கு தண்டனைனா அவன் செத்து போன அப்புறம் அவனோட கொடுமை, அவன் என்ன நடத்தினான்னு தெரியாது. நீ வாழ்நாள் முழுசும் நீ கொடுமையை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆக இதே போல நாடு முழுவதும் உள்ள எல்லா மாநிலங்களிலும் உள்ள பாலியல் குற்றங்கள் வழக்குகள் தீவிரப்படுத்த வேண்டும். தமிழகத்திலும் நேற்று வந்து அந்த கொடூரனை உயர்நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். தீர்ப்பு கிடைக்கணும். இதில் நான் ஒரு இது பார்த்தேன், சபாநாயகர் அப்பாவு தம்பி அப்படின்னு அவர் அழைக்கிறார், தம்பியாம். ஆக இதை மாதிரி அரசியல் தலையீடெல்லாம் இல்லாமல் தீர்ப்பு வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.